வள்ளல் பெருமானின் அருட்கொடையும் எங்களை போன்ற சன்மார்க்கத்தார்களின் புனித வேதமான திருவருட்பாவின் ஆறாம் திருமுறையில் திருவடிப்பெருமை என்னும் மாலையில் பெண்ணிடத்தே நான்காகி ஆணிடத்தே மூன்றாகி என்று கூறும் அருமையான அறிவுபூர்வமான அபூர்வ கருத்தை ஒரு பாடலில் கூறியுள்ளார்கள். அப்பாடலில் பெருமானாரின் ஒவ்வொரு வார்த்தையையும் வியக்க வைக்கும் அறிவியல் சார்ந்ததாகும். எவராலும் கூறவும் முடியாது, எவராலும் அதை மறுக்கவும் முடியாது. அப்பாடலாவது: விண்ணிடத்தே முதன் முப்பூ விரிய அதில் ஒரு பூ விரிய அதின் மற்றொரு பூ விரிந்திட இவ்வைம்பூ கண்ணிடத்தே பிரிதொரு பூ கண்மலர அதிலே கட்டவில வேறொரு பூ விட்ட எழுபூவும் பெண்ணிடத்தே நான்காகி ஆணிடத்தே மூன்றாய் பிரிவிலவாய் பிரி உளவாய் பிறங்கி உடல் கரணம் நன்னிடத்தேர்ந்து இயற்றி அதின் நடுநின்று விளங்கும் நல்ல திருவடிப் பெருமை சொல்லுவதார் தோழி என்று திருவடிப்பெருமை 33ஆம் திருப்பாடல் கூறுகின்றது. பூதங்களையும் தத்துவங்களையும் வள்ளல் பெருமான் பூ என்று குறிப்பிடும் வழக்கம் திருவருட்பாவிற் சில பல விடத்து காணப்படுகின்றது. பாட்டின் விளக்கமாவது: விண்ணிடத்தே என்பது அருள்வெளியில், முதன் முப்பூ விரிய என்பது ஆன்ம உணர்ச்சி, பிரகிருதி, ஆகாயம் என்ற மூன்று பூக்களும் விரிய என்பதாகும். அதில் ஒரு பூ விரிய, அதாவது ஆகாய பூதத்திலிருந்து காற்றாகிய பூதம் விரிய என்பதாகும். இவற்றோடு பூக்கள் நான்காகிவிட்டன. அதில் மற்றொரு பூ விரிந்திட என்பது அதிலிருந்து மற்றொரு பூவாகிய அக்கினி பூ விரிந்திட, அதாவது அக்கினியாகிய பூதமாகும். இப்போது இதை சேர்த்து பூக்கள் ஐந்தாகிவிட்டன. இவ் ஐம்பூ கண்ணிடத்தே என்று கூறியது இந்த ஐந்தாவது பூதத்தின் கண்ணே. பிரிதொரு பூ கண்மலர என்பது அப்பூ ஆகிய நீர் எனப்படும் பூதம் வெளிப்பட என்பதாகும். அதிலே கட்டவில வேறொரு பூ என்பது வேறொரு பூவாகிய பிருதிவி எனப்படும் மண் பூதம் அதிலிருந்து கட்டவில என்பதாகும். விட்ட எழுப்பூவும் என்பது வெளிவந்துவிட்ட இவ்வேழு பூக்களும், அதாவது ஏழு தத்துவங்களும். பெண்ணிடத்தே நான்காகி பெண்ணிடத்தில் நான்கு பூதங்களும், ஆணிடத்தே மூன்றாய் ஆணிடத்தில் மூன்று பூதங்களாகவும், பிரிவு இலவாய் பிரிவு இல்லாதவனாய், பிரிவு உளவாய் பிரிவு உள்ளவனவாய், பிறங்கி என்பது நிறைந்து உள்ளது என்பது அதன் பொருள். உடல் கரணம் என்பது பூத உடம்பு மனம் முதலிய கரணங்கள் என்பதாகும்.
நன்னிடத் தேர்ந்து இயற்றி என்பது உண்டாகுமாறு தேர்ந்து செய்து என்பதாகும். அதன் நடுநின்று விளங்கும், அதாவது அவ்வுடம்பில் மனத்தின் கண் நடுநின்று விளங்குகின்ற நல்ல திருவடி பெருமை சொல்லுவதார் தோழி. நல்லனவெல்லாம் தரும் திருவடிகளின் பெருமையை எடுத்து கூறுவார் யாரால் இயலும் தோழி என்கின்றார் வள்ளல் பெருமானார். வள்ளல் பெருமானார் எழுதிய அகவலில் 707 மற்றும் 708 இந்த வரிகளில் பெண்ணிடை நான்கும் ஆணிடை மூன்றும் அன்னுற அமைத்த அருட்பெரும் ஜோதி என்று கூறுகின்றார் வள்ளல் பெருமானார். அதில் பெண்ணில் நான்கு என்பது பிருத்திவி, அப்பு, தேயு, இயமானன் என்னும் வாய்வு ஆக நான்கும் ஒருமித்து பள்ளி முட்டையைப் போல் நான்கு பாகமாக பிரிந்து ஒரே வண்ணமாய் யோனிக்குள் இருக்கும் என்கின்றார். ஆணில் மூன்று என்று கூறியதின் விளக்கம் ஆகாசம், பிரகிருதி அதாவது இயற்கை மூலப்பொருள் அல்லது அசல் வடிவமாகும் மற்றும் ஆன்ம உணர்ச்சி என்ற மூன்றாகும். இவைகள் ஒருமித்து சுக்கிலமாக தடித்து கோசத்தடியில் செம்பரத்தம் பூ இதழ் மூன்றும் ஒன்றாய் அடுக்கியது போல் இருக்கும். ஆணின் மூன்றும் பெண்ணின் நான்கும் ஆக ஏழும் கூடி ஒருமித்து சுக்கிலம் மற்றும் சுரோனிதம் சம்பந்தப்பட்டு பிண்டமாக உருவாகின்றது. இது சப்த தாதுவாய் உருவெடுத்து நிற்கும். சப்த தாது என்பது தோல், அஸ்தி, தசை, மூளை, சுக்கிலம், இரத்தம், ரசம் ஆக ஏழும் சப்த தாது எனப்படும். மேற்படி சத்துக்கள் ஆணிடத்திலுள்ள இடங்கள் மூளையிலும் தொப்புள் பகுதியிலும் லிங்கத்தடியிலும் இந்த மூன்று இடங்களிலும் மேற்படி சத்துக்கள் ஆணிடத்தில் இருக்கும். மேற்படி சத்துக்கள் பெண்ணுக்கு உள்ள இடங்கள் மூளை பகுதி, தொப்புள் பகுதி, உபஸ்தத்தடி, ஸ்தனத்தின் கீழ் ஆகிய நான்கு இடங்களிலும் இந்த சத்துக்கள் நிரம்பி இருக்கும். புணர்ச்சி காலத்தில் இந்த சத்துக்கள் ஒன்றாக சேர்ந்து வெளிப்பட்டால் கர்ப்பமுண்டாகும் என்று வள்ளல் பெருமானார் கூறுகின்றார். சுக்கிலம், சுரோனிதம் இவை இரண்டை பார்க்கின்ற பொழுது சுரோனிதம் என்பது பெண்ணுக்கு உரியது. சுரோனிதம் பையிடத்தில் 3 மணி சேர்ந்த கொத்து ஒன்று வலது புறத்திலும், அதாவது சுரோனித பையிடத்தில் 3 மணி சேர்ந்த கொத்து ஒன்று வலது புறத்திலும், 4 மணி சேர்ந்த கொத்து ஒன்று இடது புறத்திலும் இருக்கின்றன. இதில் 3 சேர்ந்த கொத்தில் சுரோனித சுக்கிலம் கலந்து கர்ப்பம் தரிக்கின்ற காலத்தில் சம்பந்தப்பட்டால் ஆண் குழந்தை பிறக்கும். 4 சேர்ந்த கொத்தில் சம்பந்தப்பட்டால் பெண் குழந்தை பிறக்கும். புணர்ச்சி காலத்தில் வலது புறம் சாய்வாக புணர்ந்தால் ஆண் குழந்தையும், இடது புறம் சாய்வாக புணர்ந்தால், அதாவது பெண் வலது பக்கமாக சாய்ந்து படுத்திருக்கும் பொழுது புணர்ந்தால் ஆண் குழந்தையும், இடது பக்கம் சாய்வாக அந்த கர்ப்பப்பை இடது பக்கம் சாய்வாக இருக்கும் பொழுது ஆண் புணர்ந்தால் தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபட்டால் பெண் குழந்தையும் பிறக்கும் என்று சுமார் 200 ஆண்டுகளுக்கு முன் விஞ்ஞானத்தை மிஞ்சிய நம் சாகா தலைவன் அருட்பெரும் ஜோதி ஆண்டவனின் மூத்த பிள்ளை எங்கள் எஜமான் பேரரசன் சிதம்பரம் ராமலிங்கம் என்னும் திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானார் விளக்கி உள்ளார்.